வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் பன்னெண்டு ராசிக்காரர்கள் எந்த நாள் பைரவரை எப்படி வழிபட்டால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையில் சிம்ம ராசிக்காரர்கள் பைரவரை வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வடமாலை சாற்றி வழிபட்டால் தடைகள் அனைத்துமே நீங்கி கடன் வாங்கி இருந்தால் கடன்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். திருமண தடைகள் இருந்தாலும் நீங்கிவிடும். சிம்ம ராசிக்காரர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடைபெறுவதற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவருக்கு முந்திரி பருப்பால் மாலை சூட்டி புனுகு வெண்பொங்கல் நைவேத்தியம் இட்டு வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். கடக ராசிக்காரர்கள் திங்கட்கிழமை பைரவரை வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். திங்கட்கிழமை அல்லது சங்கடகரா சதுர்த்தி அன்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தனம் காப்பிட்டு புனுகு பூசி நந்தியாவட்டை மலர் மாலை அணிவித்து வழிபட்டு வந்தால் அனைத்து செல்வங்களுமே வந்து சேரும். கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் விலகும். செவ்வாய்க்கிழமையில் மேஷம் விருச்சிக ராசிக்காரர்கள் பைரவரை வழிபட்டால் மிக சிறப்புடையதாக இருக்கும். மாலையில் மிளகு தீபம் ஏற்றி பைரவரை வழிபட்டு வந்தால் இழந்த பொருட்கள் அனைத்துமே திரும்ப பெறலாம். எல்லா அஷ்டமிகளிலும் பைரவருக்கு விரதம் இருந்தால் அனைத்து கேடுகளுமே அழிந்து போகும். இவ்வாறு மேஷம் மற்றும் விருச்சக ராசிக்காரர்கள் குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு அஷ்டமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து பைரவரை வேண்டிக் கொண்டு வந்தால் அனைத்து கேடுகளுமே அழிந்துவிடும். புதன்கிழமை மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் இந்த கிழமையில் பைரவரை வழிபடுவது மிக சிறந்ததாக இருக்கும். நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பூமி லாபம் கிடைக்கும். வியாழக்கிழமையில் தனுஷ் மீன ராசிக்காரர்கள் இந்த கிழமையில் வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். முக்கூட்டு எண்ணெயில் விளக்கேற்றி பைரவரை வழிபட்டு வந்தால் ஏவல், பில்லி, சூனியம் முதலியவை விலகும், செல்வங்களும் வந்து சேரும். வெள்ளிக்கிழமை ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த கிழமையில் பைரவரை வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும்.
மாலையில் வில்வ இலையாலும் வாசனை மலர்களினாலும் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் வறுமைகளை நீங்கி செல்வம் பெருகும். சனிக்கிழமையில் மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் இந்த கிழமையில் பைரவரை வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவானுக்கு குரு பைரவர். ஆகவே சனிக்கிழமை அன்று இவரை நாம் வழிபடுவதால் ஏழரை சனி விலகி நல்லது நடக்கும், வறுமைகளும் நீங்கும். நன்றி.